கர்த்தாவே, நீர் மனுஷரை நிர்த்தூளியாக்கி மனுபுத்திரரே திரும்புங்கள் என்கிறீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது லேவியராகமம் இருபத்து மூன்றாம் அதிகாரம் இருபத்து ஐந்தாம் வசனம். அதிலே சாதாரணமான யாதொரு வேலையும் செய்யாமல் கர்த்தருக்கு தகனபலி செலுத்த வேண்டும் என்று சொல் என்றார். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தரிடத்திற்கு மனம் திரும்புவோம் என்பதே. இஸ்ரவேலர்கள் கொண்டாடுகிற கர்த்தருடைய பண்டிகைகளில் ஒன்றுதான் எக்கால பண்டிகை எனப்படும் ரோஸ் ஹசானா. இந்த பண்டிகை ஒரு புதிய வருடத்தின் ஆரம்பத்தை குறிக்கிறதாக இருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் அந்த புதிய வருடத்தின் அந்த நாளிலே எப்படியாக அந்த புதிய வருடத்தின் ஆரம்பத்தை ஆசரிக்க வேண்டும் என்று மோசேயினிடத்தில் சொல்லுகிறார். இஸ்ரவேலர்கள் இந்த பண்டிகையின் நாளிலே மூன்று காரியங்களை கவனமாக செய்வார்கள். முதலாவது, தங்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவார்கள். இரண்டாவது, ஜெபத்திலே நீண்ட நேரம் தரித்திருப்பார்கள். மூன்றாவது, தேவையில் இருப்பவர்களுக்கு தான தர்மம் செய்வார்கள். பிரியமானவர்களே, நாமும் இந்த எக்கால பண்டிகையின் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டியது என்னவென்றால், கர்த்தர் நமக்கு புதிய நாளையும் ஒரு புதிய வருடத்தையும் கொடுத்திருக்கிறார் கொடுக்கிறார். இவைகளை நாம் மிகவும் எச்சரிக்கையுடன் ஆசரிக்க வேண்டும். அதாவது, நாம் பண்டிகையின் நாட்களில் விதவிதமான ஆடைகளை உடுத்தி உணவுகளை உண்டு மகிழ்ந்து கொண்டாடுகிறோம். ஆனால் நாம் நம்முடைய இருதயத்தை ஆராய்ந்து பார்த்து பாவங்களை அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் மனம் திரும்புவதை நாம் விட்டுவிடுகிறோம். கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபத்தில் நம்முடைய நேரத்தை நாம் செலவிட வேண்டும். குறைவில் இருப்பவர்களுக்கு, தேவையுள்ளவர்களுக்கு நாம் தான தர்மம் உதவிகளை செய்ய வேண்டும். இவைகள்தான் ஒரு கிறிஸ்தவ பண்டிகையின் நோக்கமாக இருக்க வேண்டும். நாம் இப்படியாக நம்முடைய பண்டிகைகளை ஆசரிக்கும் போதுதான் கர்த்தர் நமக்கு கிருபையையும் ஆசீர்வாதத்தையும் பூரண சுகம் ஆரோக்கியத்தையும் தருவார். கர்த்தரையே விசுவாசித்து அவரையே சார்ந்து கொண்டு இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு அவர்களுடைய தேவையான நேரங்களில் உதவி செய்யும் போதுதான் கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை இன்னும் அதிகமாக ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, மற்றவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை அறிந்து உதவி செய்யும்படிக்கு எங்கள் மனக்கண்களை திறந்தருளும், பெலன் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.